பிள்ளைகள், இதுல வந்து நாங்கள் கிரேட் நைன்ல First term paper பார்க்க போறோம். ஒரு கேள்வியை பார்த்து கொண்டு வரோம். இதுல முதலாவது கேள்வியை பாருங்க. மெக்னீசியம் மூலகத்தின் குறியீடாக அமைவது. மெக்னீசியத்தின் குறியீடு என்றைக்குள்ள கேபிட்டல் எம்எம் சிமால் ஜி. அது மாதிரி இது வந்து கல்சியம் என்ற மூலகத்தின் குறியீடு தான் சி. இது வந்து சல்பர் கந்தகம். அதே மாதிரி நாலாவது வந்து அலுமினியத்துக்குரிய குறியீடு. இரண்டாவது அமுக்கத்தை அளக்கும் சர்வதேச அலகை குறிப்பது அன்றைக்குள்ள நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ. சரி, அமுக்கம்ன்றது விசையின் கீழ் பரப்பாக இருக்கும். விசை அளக்கிற சர்வதேச அலகு நியூட்டன், பரப்பு அளக்கிறது மீட்டர் வர்க்கம். அப்ப அது மேல போய்க்குள்ள நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ வந்து வரும். சரி, அமுக்கத்தை அளக்கிற சர்வதேச அலகுன்னு கேட்டா பாஸ்கால்லாம் கொடுக்கணும். அமுக்கத்தை அளக்கிற அலகுன்னு கேட்டா நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ. சரியா, சர்வதேச அலகு வந்து பாஸ்காலா தான் போகும். அதே மாதிரி மூன்றாவது கண்ணினுள் புகும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்தும் கட்டமைப்பு. ஒளியின் அளவை கட்டுப்படுத்துறது வந்து கதிராவி. சரியா, கண்வில்ல வந்து ஆஹ் ஒளிய முறிவடைய விழித்திரையின் மீது முறிவடைய செய்கிற வேலையை செய்யறதான் கண்வில்ல. விழித்திரை வந்து அந்த பிம்பத்தை பெற்றுக்கொள்ளும். சரியா, பிம்பம் உருவாகிற இடம் அல்லது பிம்பம் விழுகிற இடம் என்று கேட்டால் அது வந்து விழித்திரையா இருக்கும். தோலுரு வந்து கண்ணுக்கு தேவையான அந்த போசனை அல்லது குருதியை வந்து வழங்கக்கூடியதாக இருக்கு. அது மாதிரி காச நோய்க்குரிய நோயாக்கி உடலினுள் செல்லும் விதம் எவ்வாறு அமையும் என்ற காச நோய் வந்து சுவாச பாதை ஊடாக போகும். அடுத்த பின்வருவனவற்றுள் தூய பதார்த்தமாக கருதப்படக்கூடியது. தூய பதார்த்தம் என்றைக்குள்ள மூலகங்களும் சேர்வைகளும் தான் தூய பதார்த்தமாக நாங்கள் கருதி கொள்ளுவோம். சீனி கரைசல் என்று சொல்லி அது வந்து ஒரு கலவை, அது தூய்மையற்ற பதார்த்தம். குளுக்கோஸ் வந்து ஒரு சேர்வை, அது தூய பதார்த்தம். கடல் நீரும் ஒரு கலவை, தூய்மையற்றது. ஜோக்கட்டும் ஒரு கலவை, தூய்மையற்றது. அப்ப இதுக்குள்ள தூய பதார்த்தமாக இருக்கிறது குளுக்கோஸ். மூலகங்களையும் சேர்வைகளையும் தூய பதார்த்தமாக கருதுவோம். இதுல குளுக்கோஸ் என்ற சேர்வை வந்திருக்கிறபடி அதான் தூய பதார்த்தமா இருக்கு. அடுத்த பின்வரும் மூலகத்தின் புரோத்திரண்ட எண்ணிக்கை. இதுல இடது பக்க கீழ் மூலையில வாரது வந்து அணுவன். அணுவன் கருவில் இருக்கிற புரோத்திரன்கள் எண்ணிக்கைக்கு சமன். அது வந்து இலத்திரன் எண்ணிக்கைக்கு சமமாகவும் இருக்கும். இப்போ பதினேழு அணுவன் என்றபடியா புரோத்திரன் எண்ணிக்கையும் பதினேழு. அது மாதிரி இடது பக்கம் மேல் மூலையில வர்றது திணிவன். திணிவன் என்றது புரோத்திரண்டையும் நியூத்திரண்டையும் கூட்டுத்தொகைக்கு சமனா இருக்கு. புரோத்திரன் பதினேழு என்று சொல்லியிருக்க திணிவன் வந்து முப்பத்தஞ்சு, ஆகவே நியூத்திரன் எண்ணிக்கை வந்து பதினெட்டு என்று வரும். சரியா?
மேலே வினா ஆறில் உள்ள மூலத்தில் நியூத்திரன் எண்ணிக்கை. அப்ப திணிவன்ல இருந்து புரோத்திரனை கழிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் நியூத்திரன் வரும். திணிவன் முப்பத்தஞ்சு, புரோத்திரன் பதினேழு, கழிச்சு விட்டா பதினெட்டு வரும். பதினெட்டு தான் நியூத்திரன் எண்ணிக்கை. அடுத்த அணுவின் கருவில் காணப்படும் துணிக்கைகளை சரியாக வாய் குறிப்பதன்றைக்குள்ள புரோத்திரனும் நியூத்திரனும் கருவில இருக்கும். கருவுக்கு வெளியில தான் இலத்திரன்கள் இருக்கும். கருவில காணப்படுறது புரோத்திரனும் நியூத்திரனும். அடுத்த பின்வரும் கலவைகளில் பல்லின கலவையாக அமைவது. பல்லின கலவை இண்டைக்குள்ள தெளிவா வேறுபடுத்தி அதுல கலந்திருக்கிற கூறுகளை நாங்கள் இனம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். உப்பு கரைசல் அவதானிக்க இயலாது, எதனோல் அவதானிக்க இயலாது, குளுக்கோஸ் கரைசலையும் அவதானிக்க இயலாது. பழச்சாறுன்னு சொல்லி அதுல இருக்கிற கூறுகளை தெளிவா அவதானிக்கலாம். அப்ப அதான் பல்லின கலவை. கரவாயிலிருந்து கரவா எண்ணெயை வேறாக்கும் முறை வந்து ஆஹ் கொதிநீராவி காய்ச்சி வடித்தல். சரி, அந்த சார எண்ணெய் பிரித்தெடுப்பில் எல்லாத்துலயும் கொதிநீராவி காய்ச்சி வடித்தலை தான் பயன்படுத்தி கொள்றார். மற்ற ஒலி அதிர்வுகளை ரப்பர் மென்சவ்வுகள் மூலம் கேட்பதற்கு பயன்படும் ஆய்வு கூட உபகரணம் இது. சரி, அதிர்வுகளை கேட்கறதுக்கு பயன்படுத்துற உபகரணம் மண்டைக்குள்ள இசைக்கவை தான் வேறு. விட்டராசு வந்து விசை அளக்க பயன்படுத்தப்படுகின்ற ஒரு விசை அல்லது நிறைய அளக்க பயன்படுத்தப்படுகின்ற ஒரு உபகரணம். அண்மையில் உள்ள பொருட்களை தெளிவாக பார்க்க முடியாத ஒரு நபர் மூக்கு கண்ணாடி அணிய வேண்டியது. அண்மையில் இருக்கிறது தெரியாது. ரெண்டாவது பிரச்சனை வந்து நீள பார்வைன்னு சொல்லுவோம். தூரத்தில் இருக்கிறது தெரியும், ஆனா அண்மையில் இருக்கிறது தெரியாட்டி நீள பார்வை. நீள பார்வை நீள் பார்வை குறைபாடு ஏற்படுறதுக்கான காரணம் அண்மையில் இருக்கிற பொருளோட பிம்பம் வந்து அவற்றை விழித்திரைக்கு பின்னால குவிகிறது. அதை நாங்க சரியா குவிக்கணும்னு சொன்னால் முன்னுக்கு வந்து பொறுக்கும் வில்லை, அதாவது குவிவு வில்லை ஒன்றை பயன்படுத்தி தான் அதை வந்து உருக்கலாம். சரியா, சரியானது குவிவு. அடுத்த பான் பூஞ்சனம் என்று அழை அழைக்கப்படும் நுண்ணங்கி கூட்டம் வந்து மியூக்கர், மியூக்கரண்டா ஃபங்கஸ். மனித காதினால் உணரக்கூடிய கேள்மீடுறன் வீச்சு இருபது இருபது ஹெர்ட்ஸ்ல இருந்து இருபதனாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் மூன்றாவது விடை. விசை ஒரு காவி கணியம் எனப்படுவதற்கு காரணம் விசைக்கு வந்து பருமனும் இருக்கும் திசையும் இருக்கும், அதனாலதான் காவி. அமுக்கத்தின் அலகிற்கு வழங்கப்படும் சர்வதேச அளவு திட்டத்தின் பெயர் வந்து பெஸ்கா. ஏற்கனவே கதைச்சு பெஸ்கா. பொருளொன்றின் ஓரலகு பரப்பளவின் மீது தாக்கும் விசை அமுக்கம் என்று சொல்லுவோம். சரி, ஓரளவு பரப்பளவில் தாக்குற விசை அமுக்கம் என்று சொல்லுவோம். ஜாதாயினும் ஒரு மூலகத்துக்குரிய தனித்துவமான இயல்பு என்று சொல்றது கருவில் இருக்கிற புரோத்திரன். ரெண்டு மூலங்களுக்கு ஒரே மாதிரி இருக்காது. ஒரு மூலகத்துக்கு புரோத்திரன் என்றது அல்லது அணுவன் என்றது தனித்துவமான இயல்பாக இருக்கு.
சரியா? தனித்துவமான இயல்பண்டைக்குள்ள அணுவன் கொடுக்குறதா இந்த இடத்துல பொருத்தமே. சரியா? கருவில் இருக்கிற புரோத்திரன் எண்ணிக்கை தான் அணுவன்னு சொல்லுவான். சரியா? முதலாவதும் கொடுக்கலாம், மூன்றாவதும் கொடுக்கலாம். கருவில் இருக்கிற புரோத்திரன் எண்ணிக்கை தான் அணுவன் சொல்றது. அணுவன்னா அதுக்கு தனித்துவமான இயல்பு. அடுத்த சிஹெச்ஓ என்னும் மூலக்கூறில் உள்ள அணுக்களின் சேர்க்கை தொடர்பாக சரியானது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சிஹெச்ஓன்னா மெதேன், உயிர் வாயுவில காணப்படுகின்ற பிரதான கூறு. இல்ல ஒரு கார்பனும் நாலு ஐதரசன் அணுக்களும் காணப்படும். ஒரு கார்பனும் நாலு ஐதரசன் அணுக்களும். அடுத்த சோடியம் குளோரைட்டில் அடங்கியுள்ள ஆக்கக்கூற்று மூலங்களை சரியாக உள்ளடக்கிய தொகுதி. சோடியம் என்றா எண்ணெய் இருக்கும், குளோரைட் என்றைக்குள்ள அங்க குளோரின் இருக்கும், எண்ணெயும் சிஎல். கார்பனும் ஆக்சிஜனும் இருக்கிறதுக்கு உதாரணமா கார்பன் ஆக்சைடை கொடுக்கலாம். இது மூன்றும் இருக்கிறதுக்கு உதாரணமா குளுக்கோஸ் கொடுக்கலாம், சுக்ரோஸ் கொடுக்கலாம், அசட்டிக் ஆசிட் கொடுக்கலாம். அது மாதிரி இதுக்கு சோடியம் ஹைட்ரோக்சைடு கொடுக்கலாம்.